Meena சொன்ன வார்த்தை ரோகிணியை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி கொடுத்த Manoj. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் அண்ணாமலை அண்டு விஜயாவினுடைய மகன்கள் மருமகள்கள் எல்லாருமே போட்டியில் கலந்துக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அதில் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு வருது. ஸோ அந்த வகையில் இன்னை எபிசோடோட ஆரம்பத்தில் ஸ்ருதி விஜயா அண்டு ரவி மாதிரி பேசி அசத்துறாங்க. அதுக்கப்புறமா மீனா கண்ணை கட்டிக்கிட்டு பூக்கட்ட Muthu பயங்கரமாக மீனாவை என்கரேஜ் பண்ணுறாரு. மொதல் போட்டி முடிய ரெண்டாவது போட்டியாக ஆரம்பமாக. முதல்ல Manoj அண்ட் ரோகிணி விளையாட Manoj ரோகிணி என்கிட்ட எதையுமே மறைக்கிறதே கிடையாது, ரோகிணி என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேச ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான குற்ற உணர்ச்சியில் தவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ ஏன் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி, இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியும் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக சொல்கிறாங்க. அடுத்ததாக ஸ்ருதி அண்ட் ரவி பேச ஆரம்பிக்க ரவி, ஸ்ருதி என்னோட வாழ்க்கையில் எனக்கு கிடச்சது ரொம்ப பெரிய கிஃப்ட்டு. என்னை காதலிச்சு அவளுடைய பேரண்ட்ஸை எல்லாமே எதிர்த்து தைரியமாக அவள் என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டா. நியாயத்தோட பக்கமே எப்போதுமே ஸ்ருதி இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு 3 குழந்தைங்க, அதே போல் எங்களுக்கும் 3 பிள்ளைகள் பிறக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ரவி சொல்லவும், ஸ்ருதி என்னாலலாம் இதுக்கு சம்மதிக்க முடியாது, யாரை கேட்டு நீ இதை இங்கே வந்து சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே கோவப்படுறாங்க. அவங்கள தொடர்ந்து மீனாவும் முத்துவும் அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. அப்போது மீனா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய அப்பா இறந்துட்டாரு, ஆனால் அவர் எப்படி என்னை பார்த்துக்குவாரோ அதே போல தான் இவர் என்னை பார்த்துக்கிறாரு. அம்மாவோட அரவணைப்பு எப்படி இருக்குமோ அதை தான் நான் இவர்கிட்ட உணர்றேன். என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே எனக்கு அவர் மட்டும் எனக்கு போதும். இந்த மாதிரி கண் கலங்கி மீனா பேசுகிறாங்க. ஸோ மீனா பேசுகிறத கேட்டு எல்லாருமே கைத்தட்டி மீனாவை உற்சாகப்படுத்துகிறாங்க. அடுத்ததாக மூணாவது போட்டியாக ஆரம்பமாகுது. அதில் சம்பளம் குறித்து கேட்டப்போ ஸ்ருதி, எனக்கு ரவியோட சம்பளம் தெரியாது, ரவிக்கு என்னோட சம்பளம் எவ்வளவுன்னு தெரியாது, ஆனால் குடும்பத்துக்காக நாங்கள் ஷேர் பண்ணி கொடுத்துடுவோம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக Manoj கிட்ட கேட்க அவர் முதல்ல சம்பள விஷயத்தை பற்றி அங்கே சொல்ல என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரியா ஓவராக பில்டப் எல்லாமே பண்ணார். பட் நடுவர்கள் இதை நீங்கள் சொல்லலை அப்படின்னா இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியா நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறமா வர வழி இல்லாமல் Manoj பார்த்தீங்கன்னா தன்னுடைய சம்பளத்தை பற்றி சொல்கிறாரு. ரோகிணி கிட்ட கேட்க ரோகிணி, எனக்கு 50,000 மாதம் நான் ஏர்ன் பண்ணுவேன், அதில் 25,000 என்னுடைய செலவுக்காக எடுத்துப்பேன், 25,000 வீட்டு செலவுக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அங்கே இருந்த நடுவர்கள் இதில் 25,000 நீங்கள் செலவு பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ஆமாம் எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அப்புறமா பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கணும் இந்த மாதிரி சொல்ல எல்லாருமே என்னது பிளாக்மெயில் பண்ணுறவங்களா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு ரோகிணி ஆமாம் டிராஃபிக்கில் குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறாங்கல்ல, அதுவுமே ஒரு வகையான எமோஷ்னல் பிளாக்மெயிலில், ஸோ அதை தான் சொன்னேன், அவங்களுக்கும் கொஞ்சம் பணம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியே அந்த விஷயத்தை அப்படியே சமாளிச்சிடுறாங்க. அதை தொடர்ந்து முத்துவும் மீனாவும் அவங்களுடைய வருமானத்தை பற்றி ரொம்பவே அழகாக சொல்ல எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. முத்துவும் மீனாவும் பேசினதும் யாருமே கைத்தட்டாமல் இருக்கிறாங்க. யாரும் நமக்காக கைத்தட்டலையே அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் பார்த்துக்கிட்டு இருக்க அதுக்கப்புறமா எல்லாருமே சந்தோஷமாக கைத்தட்டுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இனி அப்கமிங் எபிசோடினுடைய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. கண்டிப்பாக முத்து அண்டு மீனா தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.